ஸ்திரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சனிச்சந்திரன் தொடர்பை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு தான். ஏன் அப்படின்னா, ஏன்னா சனி அப்படிங்கிறது தொழில்காரகன். எல்லாருக்கும் சுயதொழில் வந்து அமையாது. ஒரு சிலருக்கு அமையும், நல்லா போயிட்டுருக்கும். இடையிடையே சில தடங்கல்கள் வரும், வருமானம் ஒரு ஏற்ற இறக்கமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனிச்சந்திரன் தொடர்பு இருக்கும். ஏன்னா சந்திரன்னாலே உங்களுக்கு தெரியும், பாதி நாட்கள் தேய்ந்து போய் மறுபடியும் வளருதல் அப்படிங்கிறது. அப்போ ஏற்ற இறக்கமாக இருக்கும் தொழிலில். சனி வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, சனி இருக்க வேண்டிய இடத்துல சந்திரன் இருந்தாலும், சந்திரன் வீட்டில் சனி இருந்துச்சுனாலும் இதை வந்து நம்ம சனிச்சந்திரன் சேர்க்கை, சனிச்சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். இதை புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது இருபத்தொன்பது வயதுக்கு மேலே திருமணம் செய்கிறது நல்லது. அது பெண்களாக இருந்தாலுமே நம்ம அந்த மாதிரி செய்கிறது நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி பெண்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய பெண்களாகவே இருக்காங்க. அதனால் திருமணம் அப்படிங்கிறது அன்னைக்கெல்லாம் வந்து திருமணம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே, இந்த வயசுக்குள்ளே பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. ஆனால் இன்றைக்கி நல்ல வருமானம் அப்படிங்கிறது பெண்களும் சம்பாதிக்கிறதுனால திருமணம் அப்படிங்கிறது தாமத திருமணம் மேக்சிமம் நிறைய இடங்கள்ல நடக்குது. அப்போது இந்த தோஷம் இருக்கிறவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த திருமணத்தை ஒரு தாமத திருமணமாக பெண்களுக்கு கூட அவங்க ஒரு தாமதமாக அந்த வயசு வரும்போது பண்ணினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புணர்வு தோஷம் அப்படிங்கிறது அவங்கள தொந்தரவு பண்ணாது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த திருமண வாழ்க்கை ஒரு நல்ல திருமண வாழ்க்கையாக அமையும். இந்த சனிச்சந்திரன் தொடர்பு இருக்கும் பொழுது தொழிலில் நம்மளுக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் இப்போ சந்திரன் தான் எங்களுக்கு பத்து குடையவனாக வர்றான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா துலா லக்கணத்துக்கு பத்து குடையவன் சந்திரன், அதாவது தொழில்காரகன். இந்த தொழில்காரகன் இருக்க வேண்டிய வீட்டில் சனி இருக்கிறது. அப்போது இந்த சந்திரன் வந்து பத்துக்குடைய சந்திரன் தொழில்காரகன் இருக்க வேண்டிய இடத்துல சனி இருக்காரு. சனி பகவான் வந்து பத்தில் கேந்திரஸ்தானத்தில் அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கேந்திராதிபதிய ஒரு தோஷம் அப்படிங்கிறது இருக்குது நம்மளுக்கு. பொதுவாக பத்தில் சந்திரன் இருந்தால் அதை காசி ஜாதகம் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் இப்போ நம்ம தொழிலுக்கு உண்டான விஷயத்த நம்ம பார்க்கும்போது சந்திரனுக்கு உண்டான வீட்டில் சனி இருக்கிறதுனால இந்த சந்திரன் எங்கே இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்போ என்னுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல எனக்கு சனி இருக்குது அப்படின்னா பத்தில் இருக்க வேண்டிய தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அவர் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து சுபரனுடைய பார்வையில், அதாவது ஏதாவது ஒரு சுபகிரகம், அவ இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து ஒரு நல்ல ஒரு சுபர், அவருடைய பார்வையில் சந்திரன் வந்தாலும், அந்த குரு ஏதாவது ஒரு இடத்துல சந்திரன் தொடர்பு பெற்றாலும் நம்ம வந்து அந்த கஜகேசரி யோகம், அதே மாதிரி குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். இப்போது இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு இப்போது இந்த சந்திரன் வந்து ஒரு நல்ல ஸ்தானத்தில் ஒரு நல்ல நிலைமையில நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய தொழிலை இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்தே தொழில் செய்வாங்க. வீட்டில் அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அங்கேருந்து தொழில் செய்வாங்க. வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே, அதாவது ஒரு ஒரு நியரஸ்ட்டாக ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸை விட குறைவான இடத்துல தொழில் செய்வாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது அது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா சந்திரன் வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம ஒரு காரகத்துவமாக எடுத்துக்கலாம். அப்போது இந்த சந்திரனுடைய வீட்டில் சனி இருக்கார் அப்படின்னா உங்களுடைய தொழிலை வீட்டிலிருந்து நடத்தும் போது உங்களுக்கு நல்ல வெளியிடங்களில் வச்சு நடத்துனதை விட ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அதனால் இந்த சனி சந்திரன் தொடர்பு இருக்கிறவங்க தாமத திருமணம் செய்கிறது, வீட்டிலிருந்து தொழில் நடத்துவது, வீட்டுக்கு அருகாமையில் தொழில் நடத்துறது, சந்திரன் சம்மந்தப்பட்டது. பொதுவாக நம்ம மெயினாக சொல்லக்கூடியது என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு தொழிலை நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் ஜாதக ரீதியாக நம்மளுக்கு என்ன தொழில் அமையணும், என்ன தொழில் செஞ்சால் நம்ம முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிறது ஒரு இது நம்ம பார்க்க முடியும் ஜாதகத்தில். அப்போ உங்களுக்கு பத்து குடையவன் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அவர் நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பத்து குடையவன் எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு உண்டான தொழில் அதை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ பத்து குடையவன் சந்திரனாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மீடியா சம்மந்தப்பட்ட தொழிலில் வரலாம், ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழிலில் வரலாம். அவங்களுக்கு வந்து அது என்றைக்கும் வீண் போகாது. அதாவது அவங்களுக்கு அந்த வருமானம் அப்படிங்கிறது நின்று போகிறதோ, மற்ற தடைகள் ஏதாவது தடைகள் வந்தாலும் உங்களுக்கு அதை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையில் அந்த தொழில் வந்து ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக தான் அமையும். ஏன்னா சிலர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு லக்னங்கள், இப்போ லக்னத்தை வந்து நம்ம சரலக்கணம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு சொல்கிறோம். இந்த லக்னங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாதகாதிபதி அப்படிங்கிறவங்க குரு வருவாங்க, சனி பாதகாதிபதியாக வருவா, அப்படி சுக்கிரன் பாதகாதிபதியாக இருப்பாங்க. இப்போ அந்த லக்னக்காரங்களுக்கு தன்னுடைய பாதகாதிபதி யாருன்னு தெரியாமல் அவர் சம்மந்தப்பட்ட தொழிலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ தான் இந்த தடைகள் வர்றது, பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் வர்றது, முன்னேற்றம், வருமானம் அதிகமான வருமானம் கொடுக்காம போகிறது. திடீர்னு ஒரு தொழிலை நாங்கள் ஆரம்பித்தோம், அந்த தொழில் வந்து எங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை, நிறைய பணம் அதில் இழந்துட்டோம், இதெல்லாம் சொல்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
அதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம பார்க்கும்போது பத்து விதமான காரணங்களில் இந்த காரணமும் இருக்கும். அதனால தான் வந்து நம்மளுடைய லக்னத்துக்கு உண்டான தொழிலை செலக்ட் பண்ணி பண்ணுறது நல்லது. அப்போது அது எந்த காலத்துலேயும் கை கொடுக்காம போகாது, உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதை பார்த்து நீங்கள் இந்த தொழிலை முடிவு பண்ணி நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். நன்றி. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் இருக்கக்கூடிய பதிவுகளை நம்மளுடைய சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.